கட்டளை வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை. உங்களுக்கு
எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை? இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை? தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம் இந்த காணியை விடுங்கோண்டு. அப்படி இருந்தும் அதுக்குள்ள ஒரு புது காணியை கட்டி திருப்பவும் திறப்பு விழா நடத்துறன்ற பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த அரசு வந்து வெளியே வந்த பௌத்த துறவிகள் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய
வர போயினவே செலவு அடிக்கிறாங்க. நாங்கள் நின்றா விடாது உங்களுக்கு.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக இன்றைக்கு திறக்கப்படக்கூடிய அந்த கட்டிடம். இங்கால இருக்குது மற்ற
இந்த புத்த கோயில் இந்த பிக்கூட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கேக் வெட்டி இருக்கணும்ன்றது வந்து
அடக்கு முறைக்கு தமிழன் என்று சொல்லடா.
காவல்துறை தன்னுடைய வேலையை வந்து சரியாக இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கின்றது.
காவல்துறை மக்கள் நண்பன், பாதுகாவலன்.
தையிட்டில் நிற்கிறோம். பின்னுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய விகாரை கம்பீரமாக தெரியுது பாருங்க அந்த பின்னுக்கு. இந்த இடத்துக்கு ஏன் இன்றைக்கும் வந்து நிற்கிறோம்? அதாமே வளமையாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினங்களில் போயா தினங்களில் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. நாங்கள் கடந்த கிழமையும் வந்து பதிவு செய்திருந்தாங்க. சரி, இந்த கிழமை ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் வந்து இதில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தையிட்டி விகாரை மக்களுடைய காணி அத்துமீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல வந்து விட்டுட்டு வெளியே வருங்க, அந்த காணியை வந்து தாங்கொண்டு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல புதிதாக இன்றைக்கு புதிதாக ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு திறப்பு விழா நடக்கின்றது. அந்த விகாரைக்கு அருகிலே பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு விகாரை மாதிரியான அமைப்பில் புதிய கட்டிடம் ஒன்று கட்டி மக்களுக்கு தெரியாமல் யாருக்குமே அறிவிக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த திறப்பு விழா வந்து ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். அப்படி இருந்தும் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையால் பார்த்தீங்கன்னா அந்த தகவல் வந்து தெரிந்து இன்றைய தினமும் அவர்கள் வந்து அந்த போராட்டத்துக்காக வேண்டி இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் குறிப்பாக இங்கே எந்த விதமான ஒரு தடை உத்தரவுமே இல்லை, யாருக்குமே எந்த விதமான தடை உத்தரவும் இல்லை என்ற போது நாங்களும் போய் அந்த இடத்துல பார்க்கக்கூடிய அனுமதிகள் இருக்கும் என்று நினைக்கின்றோம். பார்த்தீங்கன்னா இங்கே இராணுவத்தினர், போலீசார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகளவாக இந்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் போலீசாரினுடைய வாகனங்கள் வந்து வேறு வேறு பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்திருக்கு. அதோட சிங்களவர்கள் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கியிருக்கிற 2-3 பஸ்ஸில் பெரிய பஸ்ஸில் வந்து உள்ளுக்கு கிட்டத்தட்ட 250-300க்கும் அதிகமான மக்கள் வந்து உள்ளுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வீதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா இப்போ கூட அங்கேருந்து வந்து விட்டீங்கன்னா சிங்கள மக்கள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் இல்லை, வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி பிரதேசங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள். இன்றைய தினம் இந்த காணொலி ஊடாக இதை தான் பார்க்க போகிறோம். மீண்டும் மீண்டும் இந்த அனுரவனுடைய அரசு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம் இந்த காணியை விடுங்கொண்டு. அப்படி இருந்தும் அதுக்குள்ள ஒரு புது காணியை கட்டி திருப்பவும் திறப்பு விழா நடத்துகிறன்ற பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த அரசு வந்து தமிழ் மக்கள் மீது திருப்பவும் வந்து ஒரு இதை திணிச்சு கொண்டிருக்கின்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம் இங்கே என்ன இடம் பெறுகிறது என்பது. தொடர்ச்சியாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்ததுக்கு பிறகு கூட அதிக அளவான முதலே நிறைய வாகனங்கள் உள்ளே சென்றதாகவும் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பௌத்த காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பிலிருந்து இதுக்குள்ளே ஒரு பெரிய பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. பஸ்ஸுகள் நிறைய மக்களை வெளியிடத்தில் கொண்டு வந்து வந்து இருக்கு. இப்படியான ஒரு இடத்துல இந்த இது வந்து இவர்கள் கட்டத்தான் வேணுமா? இந்த இடத்துல கட்டிட்டு வெளியிடத்துல இருந்து ஆக்களை கொண்டு இந்த இடத்துல வழிபடுறேன்டா, இந்த கட்டடத்துக்குரிய என்னத்துக்காக இந்த கட்டிடம் கட்டப்பட்டதுன்றதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்து கொள்ளாமல் சில மக்கள் சில விஷயங்களை தவறாக கதைக்கிறார்கள். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவானது. இப்படியே தமிழர்களுடைய பகுதியை வந்து கைப்பற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் அத்துமீறலாக இந்த விகாரைகளை கட்டிவிட்டு இதை பின்னர் உடைக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அதற்கு அருகிலே வந்து குடியேற்றங்களை கொண்டு வந்து இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் தொடர்ச்சியாக எழுச்சியாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சமயங்களில் கூட பார்த்தீங்கன்னா புதிதாக அங்கே ஒரு கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டு அந்த கட்டிடத்துக்கு வந்து திறப்பு விழாவும் கோலாகலமாக நடக்குது என்றைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரத்துக்கு இந்த மக்களை வந்து இங்கே வந்து அடக்கி ஒடுக்குறார்கள் என்றதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி.
අපේ නම අපේ නම මිනිමරුවෝ මිනිවිරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම කරන්න ගෙන ගානවා
நீங்கள் இப்போ இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. உள்பகுதியிலேருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவான பஸ் தென்பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட மக்கள் இங்கே வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விட்டு வெளியேற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். பஸ் பூராகவும் பஸ் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மக்கள் இருக்கிறதை வந்து பார்க்கலாம்.
நீதி விரோதி පන්සලය நீதி විරෝධී පන්සලය
பஸ்ஸுக்குள்ளே இருந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு இந்த இடத்துல போராட்டக்காரர்களாக முன்வைக்கப்பட்டிருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு விளங்கப்படுத்தப்பட்டிருந்தது, இது வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம், இதுக்கு உங்களுக்கு உள்ளே போய் வருவதற்கு உங்களுக்கு வந்து வெட்கமாக இல்லையா என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேள்விகளும் வந்து அந்த மக்கள் முன்வைத்திருந்தார்கள்.
පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම ගෙන ගානුව ගෙන ගානුව සාම කරන්න සාම කරන්න.
இப்போ நாங்கள் இந்த விகாரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு காணியின் ஊடாக பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் போனால் வந்து அந்த விகாரை இருக்கக்கூடிய இடத்தை காட்டலாம் என்ற ரீதியில் வந்து இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். இந்த இடத்தால் பார்த்தீங்கன்னா இந்த தையிட்டி விகாரைக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சொந்த காணியாக இருந்தாலும் ஒளிச்சு மறைச்சி நின்று தான் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்க வேண்டி இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காண்பிக்கிறோம். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க உள்ளுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக இன்றைக்கு திறக்கப்படக்கூடிய அந்த கட்டிடம். இங்கால இருக்குது மற்ற பெரிய விகாரை வந்து இங்கால இருக்குது. அதே சமயம் அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அதிகமான பிக்குகள் வந்து வேறு வந்திருக்கார்கள். அதே நேரம் மேடைகள் ஒழுங்கமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயத்த பணி நடந்திருக்குது. அந்த கட்டிடம் அங்கே நீங்கள் பார்க்குற அந்த கட்டிடம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
இங்கே பார்த்தீங்கன்னா அதிகளவான வாகனங்கள், போலீஸார் எல்லாம் இந்த இடத்துல நிற்கணும். நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளுக்கு ஆயத்தமாகிறதுக்கு இருக்குது போல இருக்குது. எல்லாருமே முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். அங்காளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய விகாரை நாங்கள் தூரேந்து பார்க்கும்பொழுது தெரிகிறோம். தாது கோபுரம் அந்த பக்கம் தான் இருக்குது.
வணக்கம். இன்றைக்கு வந்து தையிட்டி விகாரையில் வளமையாக போயாதனது தான் போராட்டம் செய்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஒரு இந்த நேற்றிரவு ஒரு தகவல் ஒன்று வந்தது. இதுக்குள்ள வந்து ஒரு பில்டிங் ஒன்று புதுசாக ஒரு பில்டிங் கட்டப்பட்டு அது இன்றைக்கு அது திறப்பு விழா நடக்க போகுதுன்னு சொல்லி அந்த தகவல் அறிஞ்சு நாங்கள் விடிய பேப்பரை பார்க்கல. பேப்பரில் முதல் பக்கம் உதயன் பேப்பரில் முதல் பக்க தலையங்கமே அதான் வந்திருக்கு. அவங்க வந்து இதை வந்து ஜிஏ வந்து மறுத்த சமயத்தில் ஒரு 2023 23 24ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெளியிட்ட இந்த தகவல் வந்து உண்மையாகவே கட்டப்படுதுன்னு சொல்லி அவர் மறுத்திருந்ததுக்கு பிறகுதான் அந்த தகவலை வெளியிடப்பட்டது. அந்த அந்த கட்டிடம் தான் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்குது. திறந்து வைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு வந்து வருகை தந்திருக்கணும். தென்பகுதியிலிருந்து பௌத்த மகாசபை என்ற வாகனம் அவன் வாகனம் முழுக்க போயிருக்குது. அதை விட பெரிய லக்ஸரி கார்கள் எல்லாம் வந்து போயிருக்கோம். ஒரு பக்கத்தால் நாங்கள் வந்து சமரச பேச்சுகள் அன்ற அரசாங்கத்தோட இதை விடுவிக்கிறதுக்கு கதைஞ்சு கொண்டு கேட்கல. மறுபக்கத்தில் வந்து இவை இப்படி இன்னும் உள்ள பில்டிங்களை கட்டடங்களை கட்டி ஆக்கிரமிப்பு செய்கிறதுன்றது எந்த விதத்தில் இது தீர்வை தருமன்றது ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லாத அளவு தான் கொண்டு விட்டுருக்கணும். கடந்த 20ஆம் தேதி கூட எங்களை கொழும்புக்கு அழைச்சு சிங்கள ஊடகங்கள் மற்றது அமைச்சரை கூட சந்திச்சிருந்த நாங்கள். அமைச்சர் இதுக்கு சாதகமான முறை எட்டப்படுமன்ற ஒரு நம்பிக்கை தெரிவித்திருந்து 2 நாள் நாங்கள் போய் வந்த களைப்பு மாறுறதுக்கிடையிலேயே இப்படி ஒரு அநீதியான செயலை திருப்பி அவங்க செய்கிறதுன்றது எங்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தமும் இதுக்கு ஒரு தீர்வு வராதோன்ற ஒரு ஏக்கமும் தான் இருக்கொழிய இந்த கவர்மெண்ட்ல நம்பிக்கைன்றது இழந்து கொண்டு தான் போகுது போக போகுது. மற்ற வந்து இப்போ எங்களுக்கு அந்த அமைச்சர் சொன்ன விஷயம் வந்து எங்களுக்கு இராணுவத்தோட இது பழைய கவர்மெண்ட்டில் செய்யப்பட்ட விஷயங்கள். எங்களோட கவர்மெண்ட்டில் இதுக்குரிய தீர்வுகளை நாங்கள் எந்த இடத்துல விடப்பட்டதோ அதில் இருந்து நாங்கள் தீர்வுகளை முன்னெடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்ன்றதை இதை வந்து நாங்கள் கொடுத்த சில டாக்குமெண்ட்டுகளால் அதை வச்சு கொண்டே அவர் சொன்னார். அந்த டாக்குமெண்ட் என்னென்றா பிரதேச சபையில் 2022ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அந்த நேரம் இருந்த தவிசாளர் அவர்கள் உடனடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தார். அதுக்குரிய லெட்டர் வந்து அவங்களை அனுப்பி ஒரு 7 நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு பதிலை தான் அங்கிருந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர் வந்து பௌத்த சாசன அமைச்சுக்கு வந்து அனுப்பி அதன் கொப்பியை வந்து பிரதேச சபைக்கும் அனுப்பியிருக்கணும். அதில் வந்து தெளிவாக கூறப்பட்டது சட்டவிரோதமாக கட்டப்படுற விகாரை தடுத்து நிறுத்தணும், அதுக்குரிய ஆய்வுகளை கள ஆய்வுகளை மேற்கொண்டு அதுக்குரிய அறிக்கைகளை வந்து குறிப்பிட்ட நாளுக்கிடையில சப்மிட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்கணும். அந்த அந்த லெட்டர் மட்டும் தான் எங்களுக்கு கிடைச்சி. அதுக்கு அப்புறம் என்ன நடவடிக்கைகள் நடந்தன்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. அந்த லெட்டரை நாங்கள் அவை கொடுத்த இடத்துல பௌத்த சாசன அமைச்சர் கொடுத்த இடத்துல நாங்கள் விடுபட்ட இடத்துல இருந்து நாங்கள் மீள ஆரம்பிப்போம். இது அநீதி உண்மையாகவே இணைக்கப்பட்டிருக்குது. மற்ற இது வந்து 2-3 அமைச்சுகளோட சம்மந்தப்பட்டிருக்குது. காணி அமைச்சுக்கும் வந்து நாங்கள் இதை தெரியப்படுத்தியிருக்கோம். அந்த காணி அமைச்சு வந்து உறுதிப்படுத்தப்படுற நேரத்தில் அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மக்கள் சார்பாக மக்களுக்கு நீதி கிடைக்கிற வகையில் வந்து அதுக்குரிய தீர்வை கொடுப்போம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் திரும்பி வந்து 2 நாள் கழியில 2 நாளைக்கு இடையில இதை வந்து இந்த பில்டிங்கை ஓப்பன் பண்ணுறதுன்றது எங்களுக்கு மிகுந்த மனவர்த்தத்தை தான் தந்திருக்கு. ஒழிய இதில் இருந்த தீர்வு வருமன்றது எங்களுக்கு ஒரு அளவு கூட நம்பிக்கை இல்லாமல் தான் போய் கொண்டிருக்கு. அதை விட இந்த கவர்மெண்ட் வந்து நான் நினைக்கிறேன் பாராளுமன்ற எலெக்ஷனில் வென்றதுக்கு பிறகோ இல்லாட்டி ஜனாதிபதியாக தெரிவு செய்ததுக்கு பிறகு தெரியல, இங்கே இருக்கிற அமைப்பாளரும் அவரோட சேர்ந்த ஆட்களும் வந்து இந்த புத்த கோயில் இந்த பிக்கூட்டை போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கேக் வெட்டி இருக்கணும்ன்றது வந்து அப்படி கேக் வெட்டி கொண்டு ஒரு பக்கத்தால் கேக் வெட்டி ஒரு பக்கத்தால் சந்தோஷத்தை கொண்டாடுற அமைப்பு வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு எப்படி தீர்வை தரப்போகுதுன்றது இன்னும் இன்னும் சந்தேகத்தை தான் கொண்டுறது ஒழிய எங்களை நம்பிக்கையை இழக்க வைக்கிறது ஒழிய வேற ஒரு இது இதில் சொல்கிறது இல்லை.
இப்போ இன்றைக்கு இங்கே கிட்டத்தட்ட இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான போலீசாருடைய உயர் அதிகாரிகள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, விசேட அதிரடிப்படையின் உயர் அதிகாரி வந்திருக்காங்க. இதெல்லாம் உயர்மட்டத்துக்கு தெரியாமல் இப்போ இவருடைய அமைச்சுகளுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அதை வந்து முற்றும் அவருக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பௌத்த சாசன அமைச்சின்ற இதுகள் வந்து ஜனாதிபதிக்கு தெரியாமல் விடலாம். இப்போ ஜனாதிபதி வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து ஜனாதிபதி நகைக்கலான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்டன்றது முன்னுக்கு அப்ரூவல் இல்லாமல் கட்டிட்டாங்க, தங்களுக்கு தெரியாம போன கவர்மெண்ட். அப்போ அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்ட விகாரைகள் இன்னொரு கட்டிடத்தை கட்டி அதை வந்து பாதுகாப்பு அவங்களோட செலவினங்கள் அவைன்ற இதுகளை வச்சு அவங்களோட வாகனங்கள் அவைன்ற ஆக்களை வச்சு செய்கிறது தெரியலைன்றது கண்மூடித்தனமான கதை.
පක්ෂවාදී පොලිස්! පක්ෂවාදී පොලිස්! ජාතිවාදී පොලිස්! ජාතිවාදී පොලිස්! පොලිස් අරාජகம்! පොලිස් අරාජகம்! නිර්මාණ පොලිස්! சட்டவிரோத விகாரைக்கு! சட்டவிரோத விகாரைக்கு! சட்டவிரோத விகாரைக்கு! சட்டவிரோத விகாரையை! சட்டவிரோத விகாரையை! சட்டவிரோத விகாரையை!
மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அந்த மக்களோட வந்து கதைப்பதற்கு திராணியற்றவர்கள் அங்கே இருந்து இந்த போராட்டம் நடக்கின்ற மக்களை வந்து காணொலி எடுக்கிறார்கள். பௌத்த பிக்குகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மிகவும் வெட்கப்படக்கூடிய ஒரு செயல். இந்த மக்களுடன் வந்து இதில் சமரசமாக கூட ஒரு வார்த்தைகள் பேசக்கூட அவர்களுக்கு தைரியம் இல்லாதவர்கள் ஒளித்திருந்து அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா காணொலி கொலை பதிவு செய்கிறார்கள். இதெல்லாம் பௌத்த சமயத்தினூடாக எவ்வாறு ஒரு பௌத்த துறை வந்து இப்படி செயற்படுகிறார்கள் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டும்தான் இப்படி நடக்கும் என்று நினைக்கிறோம். அதுக்கும் தமிழர்களுக்காகத்தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்றது வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே ஒரு வெறுப்பு வருகின்றது இவர்களுடைய மதத்தின் மேலே. நாங்கள் வந்து மதத்தை அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவர்கள் எங்களை வந்து அவர்கள் பார்க்கிற விதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது எங்களை வெறுப்பை உண்டக்கூடிய அந்த செயலாகத்தான் இது இருக்குதே தவிர மற்றபடி இவர்களுக்கும் எங்களுக்கும் ஒரு புரிந்துணர்வான முறையில வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் இருப்போம் என்றது வந்து எந்த முறையில வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குதுங்க.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், கையெட்டு, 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 கையெட்டு! போலீஸ் அராஜகம், போலீஸ்
ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காவல்துறையினர் வந்திருந்தார்கள். காவல்துறையினர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவர்களும் பக்கம் தான் நிற்பார்கள். அதே சமயம் அவர்களும் இந்த இடத்துல வந்து தங்களுடைய வேலையை செய்தார்கள். என்ன செய்தார்கள் பார்த்தீங்கன்னா ஃபோனை தூக்கி படத்தை பிடித்தார்கள், வீடியோ பிடித்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து அச்சுறுத்தும் விதமாக வந்து காணொலி பதிவு செய்ய இப்படி யாரு இவ்வாறு அச்சுறுத்துவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த போராட்டங்களுக்கு வந்து மக்கள் வரமாட்டினம் என்று நினைத்து வந்து இப்படி காவல்துறையினர்கள் செய்வது வழமை. காவல்துறையினர் அதோடு பார்த்தீங்கன்னா புலனாய்வுத்துறையினர் எல்லாமே இந்த வேலைகளை செய்வார்கள். அந்த வகையில் இந்த இடத்திலேயும் அவர் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்து மக்களிடம் கடும் எதிர்ப்பை அந்த காவல்துறை அதிகாரி வந்து பெற்றுக்கொண்டார்.
பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், கையெட்டு கையெட்டு கையெட்டு. வணக்கங்களுக்கும் வணக்கங்களுக்கும் வணக்கங்களுக்கும். கேவலம் கட்ட காவல்துறை ஸ்ரீலங்கா. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சட்டவிரோத வேலைக்கு காவல் கொடுக்குறீங்க என்ன? காவல்துறை மக்கள் நண்பன், பாதுகாவலன். சட்டவிரோத காணிக்கை இருக்கிற ஆமா ஆமா ஏன் ஏன் விரட்டிட்டு என்ன? ஆனா வர பையனமே செலவு அடிக்கிறாங்க. நாங்கள் நின்றா விடாது உங்களுக்கு.
இனவரை பிடித்த காவல்துறையை, இனவரை பிடித்த காவல்துறையை, இனவரை பிடித்த காவல்துறையை.
அடக்கு முறைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
அந்த காவல்துறை அதிகாரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விலங்கை தன்னுடைய கையிலே எடுத்து மிரட்டும் முகமாக அந்த விலங்கை கையிலே வச்சு கொண்டிருக்கிற காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு. சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு போலீசாரா, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு போலீசாரா, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு போலீசாரா, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு போலீசாரா.
மற்ற பக்கம் திருப்பி பிடிங்க, கனவேற பிடிக்கலாம் ஒரே நேரத்தில்.
அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு. நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய.
அவர் தான் போகிற நான் படங்காண்ட அந்த
சட்டவிரோத வேலைக்கே இல்ல. நல்லா பெரிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய நக்கிய
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன்,
இந்த விலங்கை கொண்டு தெரிஞ்ச இந்த கையில போல கடி வேண்டாம்.
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், மீன் அடிமைகள், காவல்துறை அடிமைகள்.
என்ன என்ன நக்கு காவல்துறை நக்கு. என்ன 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 உசாவியோ உசாவிக்கு போக.
நீதிமன்ற கட்டளை வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை உங்களுக்கு.
எங்க எங்க கட்டளை
எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
கடலை இருக்கா?
இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
கடலை இருக்கா? கடலை இருக்கா?
இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
கடலை இருக்கா? கடலை கொண்டு வாசிங்க.
இங்க வாங்க, சொல்லிட்டு வாங்க சார். நீதிமன்ற கட்டளை எங்க கிடக்கு இங்க இன்றைக்கு?
எங்கடக்கு மடிய மாதிரி மற்றாக்களை வெட்ட மாதிரி வெட்டக்கூடாது.
உங்களை மாதிரி அடிமைகளால தான் நாட்டுல
அப்படி நினைச்சுக்கொண்டா எம்எல்ஏ அதில் வந்து நின்றீங்க.
குப்பம் பண்றது.
நீதிமன்ற கட்டளை இங்க எங்க இருக்குன்னு காட்டிட்டு போங்க. இங்க வாங்க இருக்கா, இங்க இருக்க ஓடி வாங்க, திரும்பி வாங்க. நீதிமன்ற கட்டளை இருக்கா? அது அன்றைக்கு, இன்றைக்கு ஒரு கட்டளையும் இல்லை இங்க.
அடிமை அடிமை நக்கு நக்கு.
அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் இந்த காவல்துறையினுடைய அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நிலங்களை மீட்பதற்காக, தங்களுடைய காணிகளை மீட்டுக் கொள்வதற்காக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி.